ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் மிகச் சிறப்பான அருமையான ஒரு மஸ்ஜித் இங்கே நம் எல்லோருடைய துஆவோடு, இந்த ஜமாத்தின் மகத்தான தியாகத்தோடு, சமூக நன்மக்களின் பொருளாதாரத்தினுடைய உதவியால் இங்கே எழுப்பப்பட்டிருக்கிறது. நமது ஊரினுடைய மாண்பாளர், எங்களுடைய ஜாமியாவினுடைய தலைவர் இன்ஜினியர் சையத் அஹமது சாஹிப், இந்த பள்ளிவாசல் அவர்கள் கட்டியிருப்பார்கள், ஆனால் அவர்களின் சொந்த மஸ்ஜிதை போல் காலையிலிருந்து என்னை தொடர்பு கொண்டார்கள். எத்தனை மணிக்கு போவோம், எத்தனை மணிக்கு நம்ம உள்ள நுழையணும். நான் உண்மையிலேயே சந்தோஷப்பட்டேன். பொது காரியங்களிலும் குறிப்பாக மஸ்ஜித், நிறைய மஸ்ஜிதுகள் அவர்களின் திருக்கரத்தால் அல்லாஹ் எழுப்பினான். அவர்களின் ஹயாத்தில் சுகத்தில் பறக்க செய்வானாக. இங்கே மிகச்சிறந்த நன்மக்கள் மரியாதைக்குரிய டாக்டர் மீரான் அவர்கள் இது தங்களுடைய பங்களிப்பில் எங்களுடைய அன்பில் எப்போதும் இருக்கிற சமூகத்தினுடைய மிகச்சிறந்த வள்ளல் சயீத் ரப்பானி சாஹிப் அவர்கள், எங்களுடைய அருமை சகோதரர் இங்கே 10ஆம் நம்பர், ரொம்ப மரியாதையானவர்கள், அடக்கமானவர்கள், செய்வதை வெளியே காட்டாதவர்கள். இப்படி இங்கே விரிந்த மக்கள், எனக்கு முன்னர் இங்கே உரையாற்றிய நண்பர் முபாரக் சகோதரர், இதுபோன்று இங்கே உலமா பெருமக்கள் நிறைய இருக்கிறார்கள். ஜலீல் ஹசரத் அவர்கள், அப்துல் ஹமீத் ஹசரத் அவர்கள், ஷாகுல் ஹமீத் ஆலிம், இன்னும் நிறைய ஆலிம்கள். இந்த ஜமாத்தில் இதில் ஈடுபட்ட அத்தனை பேர்களுக்கும் துஆ செய்து ஒரு இரு செய்திகளை நான் எங்கள் தலைவர் சொன்னால் மறுக்கிறது இல்லை. நான் கொஞ்சம் லேட்டாக பேசலாமான்னு கேட்டாங்க. நான் ஜும்மாவுக்கு கொஞ்சம் தயாராகுவது முந்தி தயாராகுவேன், ஜும்மா நேரம், எனவே தான் நான் முந்த வேண்டும் என்று நினைத்தேன். அன்பர்களே, பள்ளிவாசலை வள்ளல் நபிகள் ஒரு பல்கலைக்கழகமாகவே அறிவித்தார்கள். இது தொழுகையிடம் மாத்திரமல்ல, மனிதர்கள் மாண்பாளர்களாக ஆக்கப்பட்ட இடமே மஸ்ஜித்.
மஸ்ஜிதுன் நபவியில் பல்லாயிரம் புனிதர்களை வார்த்தெடுத்தார்கள். வார்த்தைகள் நேர்மையான மனிதர்களை உருவாக்கினார்கள். சிரித்த முகமுடையவர்களை உருவாக்கினார்கள். குணசீலர்களை உருவாக்கினார்கள். விரிந்த உள்ளமுடையவர்களை உருவாக்கினார்கள். கொடை வள்ளல்களை உருவாக்கினார்கள். உலகம் மொத்தத்திலும் இந்த தீனை பாதுகாக்கின்ற பாதுகாப்பு படைகளை வள்ளல் நபிகள் உருவாக்கிய இடம் மஸ்ஜிதுன் நபவி. மஸ்ஜிதுன் நபவி தான் இந்த உலகத்தின் முன்மாதிரி பள்ளிவாசல், ஒரு விரிந்த பல்கலைக்கழகம். அங்கே நாம் நுழைந்தால் ஒவ்வொரு தூணும் பாடம் சொல்லிக் கொடுக்கும். ஒவ்வொரு இடமும் உத்தம நபி இருந்து நடத்திய வரலாறை சொல்லும். எத்தனை வரலாறுகள்! நான் மஸ்ஜிதுன் நபவி உள்ளே நுழையும் போதெல்லாம் என் நண்பர்கள் பல பேரை அழைத்து செல்வேன், காட்டுவேன். இங்கேதான் எங்கள் நபிகள் இந்த வரலாற்றை எழுதினார்கள், இங்கேதான் சரித்திரம் படைத்தார்கள், இங்கேதான் வானவர்கள் கோமான் ஜிப்ரீலோடு அன்னலார் சிரித்து மகிழ்ந்து உரையாடினார்கள், இங்கேதான் தன் மனைவி ஹதீஜாவை தாங்கள் உட்கார்ந்து கொண்டு தலையை உள்ளே கொடுத்து தலைவாரும்படி சொன்னார்கள். பள்ளிவாசலை எத்திகாப் இருப்பாங்க. ஐஷா நாயகியை, ஐஷா நாயகி தலையை கொண்டு ரசூல் வெளியில இருந்து உள்ள கொடுப்பாங்க. ஆச்சரியம், ஏத்திகாப் அல்லவா, பள்ளிவாசல் அல்லவா? அண்ணல் எம்பெருமான் சொல்வார்கள், நான் ஏத்திகாப் ரப்போடு இருக்கிறேன், இந்த நாட்களில் என் மனைவியர்களும் சந்தோஷப்பட வேண்டும். தலையை உள்ள கொடுத்து, வீடு இப்படி இருக்கும்னா பள்ளிவாசல் இங்க இருக்கும். தலையை உள்ள கொடுப்பாங்க, அம்மா எண்ணெய் தேய்ச்சி விடுவாங்க. அல்லாஹ்வோடு இருக்கும் இடம் ஏத்திகாப். எனவே பள்ளிவாசல் என்பது நல்ல மனிதர்களை, பண்பாளர்களை, குடும்ப பொறுப்பாளர்களை, குடும்பத்தில் கண்ணியமாக மனைவியை நடத்துகிறவர்களை, பிள்ளைகளை அழகாக வளர்ப்பவர்களை, பெற்றோர்களுக்கு மிகுந்த மரியாதை கொடுப்பவர்களை உருவாக்கின இடம் பள்ளிவாசல். என் உஸ்தாது பெருந்தகை அல்லாமா ஷம்சுல் ஹுதா ரஹிமஹுல்லா சொல்வார்கள், யாரோ ஒரு அறிஞர் சொன்னார், ஒரு பள்ளிக்கூடம் திறக்கப்படும் என்றால் 10 சிறைச்சாலைகள் மூடப்படும் என்று. நான் சொல்கிறேன், ஹசரத் சொன்னாங்க, நான் சொல்கிறேன், ஒரு பள்ளிவாசல் திறக்கப்பட்டால் பல சிறைச்சாலைகள் மூடப்படும். இங்கே மாண்பாளர்கள், ஒழுக்க சீலர்கள், பாவத்தை விட்டும் தூரமாகிற மனிதர்கள், பாவிகள் கூட தங்களை மாற்றிக்கொள்கிறவர்களாக இங்கே ஆக்கப்படுவார்கள். பள்ளிவாசல்களின் திறப்பால் நல்லவர்கள் வார்த்தெடுக்கப்படுவதால் பல்லாயிரம் சிறைச்சாலைகளுக்கு வேலை இல்லாமல் போகும் என்றார்கள் எங்களை வார்த்தெடுத்த அல்லாமா ஷம்சுல் ஹுதா ரஹிமஹுல்லா. நான் ஒரு செய்தியை இங்கே பதிவு செய்ய வேண்டும். உத்தம நபிகள் அசர் தொழுகை நடத்துவார்கள். இமாம் புகாரி அறிவிப்பார் இந்த செய்தியை. சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அசர் ஜமாஅத்தை முடித்த போது வேகமாக எழுந்திருக்கிறார்கள்.
எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீண்ட நெடும் காலம் சமூக பணிகளை செய்த இடம் பள்ளிவாசல். எத்தனை மேடைகள் ஏறி இருப்பார்கள் மாநபி, உலகத்தின் எத்தனை நாடுகளுக்கு பிரயாணம் செய்திருப்பார்கள். அவர்கள் ஏறிய மேடைகள் குறைவானது, அவர்கள் உலக நாடுகளில் செய்த பிரயாணங்கள் குறைவானது. எழுதுகோல் பிடித்து எழுதவில்லை, யாருக்கு முன்னாலும் மண்டியிட்டு படிக்கவில்லை. ஆனால் லட்சோப லட்ச இருதயங்களை உருவாக்கினார்கள். அல்லாவின் சிந்தனையாளர்கள் மாத்திரமல்ல, மனித புனிதர்களை, சமூக சேவையாளர்களை, ஒழுக்க மாண்பாளர்களை மஸ்ஜிதுக்குள்ள வச்சுதான் எல்லா பாடமும் நடந்தது. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மஸ்ஜிதுன் நபவியினுடைய முஹத்திஸாக, இமாமாக, ஹதீஸின் அறிவிப்பாளராக, ஒரு சிறந்த ஆசானாக உட்கார்ந்திருப்பார்கள். சொல்வார்கள், இந்த இடம் வள்ளல் நபிகள் உருவாக்கியது உலகத்தின் மகான்களை உருவாக்கினார்கள். நான் கையில் வைத்திருக்கிற இந்த ஹதீஸ், இதற்குள் இடம்பெறுகிற சஹாபிகள் ரசூலால் உருவாக்கப்பட்டவர்கள். சஹாபாக்கள் உருவான இடத்திற்கு வேற இடமெல்லாம் இல்லை, அது பள்ளிவாசல். எனவே நான் ஆசைப்படுவது, இன்றைய காலம் நமது மஸ்ஜிதுகள் சாலிஹீன்களை உருவாக்க வேண்டும். நமது ஜும்மாவின் செய்திகளில் லட்சோப லட்ச இருதயங்களுக்கு சிகிச்சை அளிக்கும் இடமாகவும் அல்லாஹ் ஆக்க வேண்டும். தௌஃபீக் செய்வானாக. எல்லாத்தையும் உட்கார வச்சுட்டு எழுந்திருச்சு போறாங்க. நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசலை விட்டு வெளியில போனால் மீண்டும் வருவார்களா, இப்படி போயிடுவாங்களா? வருவார்கள் என்பதற்கு ஆதாரம் இருக்கும், அடையாளத்தை வச்சுட்டு போவாங்க. பெருமானார் மீண்டும் வருவதற்கான அடையாளத்தை வைத்துவிட்டு விடைபெற்றால் எந்த சஹாபியும் எழுந்திருக்க மாட்டார்கள். ஒரு கட்டுப்பாடு நிறைந்த சமூகத்தை மஸ்ஜிதுக்குள்ளே உருவாக்கினார்கள். ஒன்றுபட்ட சமூகத்தை உருவாக்கினார்கள். இன்னைக்கு நமக்குள்ள பிரச்சனை எல்லாம் பள்ளிவாசலுக்குள்ளேயே இருக்கிற ஜமாத்துக்குள்ளேயே ஒற்றுமை இழந்திருக்கிறோம். 5 பேருக்கும் 5 கருத்துக்கள் உள்ளவர்களாக மாறி போனோம். ஒன்றுபட்ட சமூகத்தை மஸ்ஜிதுக்குள்ளே வைத்து வார்த்தெடுத்தார்கள். எம்பெருமான் எழுந்திரித்து போவார்கள் என்றால் மீண்டும் திரும்பி வருவார்கள் என்பதற்கு ஆதாரமும் அடையாளமும் இருக்கும். அப்படி இருந்தால் சஹாபிகள் ஒருத்தர் எழுந்திருக்க மாட்டாங்க. அவங்க போற போது அடையாளம் இல்லாம புறப்படுவாங்க. சஹாபிகள் வெளியில போயிடுவாங்க, நபி வரமாட்டார்கள். அன்றைக்கு அடையாளத்தை வைத்து விட்டு விடைபெறுகிறார்கள். எங்கே போகிறார்கள்? அவர்களின் அன்பு மனைவியர்களில் ஒருவரின் வீட்டுக்குள்ளே போகிறார்கள். அசர் தொழுகை முடித்தவுடன் வேக வேகமாக போய்விட்டு மீண்டும் உள்ளே திரும்பினாங்க.
மொத்த சஹாபிகளின் கவனமும் சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நோக்கி இருந்தது. அவர்கள் வந்து மீண்டும் அமர்ந்த போது எல்லாருக்குள்ளேயும் ஒரு கேள்வி இருக்கிறது, இவ்வளவு அவசரமாக போக வேண்டுமா, எங்கே போகிறார்கள்? இந்த ஹதீஸை இமாம் புகாரி எழுதுகிறார். புகாரி ஷரீஃபிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் வந்தபோது எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கிறது, ஏன் இத்தனை அவசரம்? பெருமானார் மன ஓட்டத்தை அறிந்தவர்கள் சொன்னார்கள், நான் இங்கே தொழுகையை நிறைவு செய்த போது என் வீட்டிலே தங்க கட்டிகள் வைத்திருந்தேன். தங்க கட்டிகள், அது ஏழைகளுக்கு போய் சேர வேண்டிய அமானிதம், ஏழைகளுக்கு போய் சேர வேண்டிய அமானிதம். அந்த அமானிதம் என் வீட்டில் தங்கிவிட்டது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மாலை பொழுதாகி இரவு வந்தால் அந்த அமானிதம் இந்த இரவில் என் வீட்டில் தங்க நான் பிரியப்படவில்லை. ரெண்டு பாடத்தை நடத்துறாங்க. அமானிதம் அது பாதுகாக்கப்பட வேண்டும், உரியவர்களுக்கு போய் சேர வேண்டும். அமானிதம் விஷயத்தில் சமூகம் கவனம் இருக்கட்டும். உலகத்தின் இறுதி நாள் எப்போது? இதா லுய்யத்தில் அமானா, அமானிதம் வீணடிக்கப்பட்டால் ஃபந்தலிரி ஸாஆ, கியாமத்தை எதிர்பாருங்கள். உலகம் அழிவதற்கு பெரிய பாவம் இல்லை, அமானிதங்கள் வீணடிக்கப்பட்டால் உலகத்தின் இறுதி நாளின் அடையாளம் என்கிறார்கள். இன்னைக்கெல்லாம் அமானிதம் அது ரொம்பவே வீணடிக்கப்படுகிறது. யாரையும் நம்பி எதையும் கொடுப்பதற்கில்லை. நம்ப தகுதியானவர்களும் நம்பிக்கையை நிறைவேற்றும் இடத்தை விட்டும் வெளியே இருக்கிறார்கள். குடும்பத்தில் அண்ணனையோ தம்பியையோ நம்பும் இடத்தில் அவர்களோ இல்லை. ஒரு பெரிய சூழ்ச்சியின் காலத்தில் இருக்கிறோம். நன்கு ஞாபகம் வையுங்கள். ஆயிரம் ஆயிரம் சோதனைகளை சமூகத்தில் நாம் சந்திக்கிறோம் என்றால் காக்க வேண்டிய அந்த வாழ்க்கையை நாம் எங்கோ இழந்ததால் சந்திக்கிறோம். எதை பாதுகாக்க வேண்டுமோ அதில் நம்மில் ஏற்பட்ட பலகீனத்தால் சந்திக்கிறோம். அமானிதம் என்பது எல்லா இடத்திலும். அதில் இமாம் ஷாபி சொல்வார், ஒருவர் ஒரு பொருளை உன்னிடத்தில் ஒப்படைத்தால் திரும்ப அவர் வந்து கேட்கிற போது அந்த பொருள் அதை மாற்றி வேற பொருள் அதே தகுதியில் கொடுப்பது கூட அனுமதி இல்லை என்பார். இதை நான் எங்க உஸ்தாது ஷம்சுல்லுதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹிட்ட பார்த்தேன். எங்கேயோ ஒரு பள்ளிவாசல் திறப்பு விழாவுக்கு போயிட்டு கொஞ்சம் பணம் கொண்டு வந்தாங்க. அந்த பணம் மதரசாவுக்கு கொடுக்கணும்னாங்க. மதரசாவுக்கு தந்திருக்கிறாங்க. அந்த பணத்தை ஹதரத்தை எடுத்துட்டு சொன்னாங்க, எனக்கு கொஞ்சம் சில்லறை பணம் தேவைப்பட்டுச்சு, சில்லறை பணத்தை மாற்றணும், இந்த பணம் மொத்தமாக இருக்குது, சரி சில்லறையை மாற்றிக்கிடுவோமே நான் நினச்சேன், ஆனாலும் இது அமானிதம், அமானிதத்தை நம்மகிட்ட இருக்கிற வேற பணத்தை வச்சு மாத்துறது கூட எனக்கு உடன்பாடு இல்லைன்னா. 300 ரூபாய் முழு பணம், சில்லறை பணத்தை மாத்திட்டு முழு பணத்தை எடுக்கலாமா, அது கூட எனக்கு விருப்பம் இல்லை.
இந்த மண்ணில் வாழ்ந்த சாலிஹீங்கள் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதுன் நபவியில் உருவாக்கிவிட்ட அந்த சஹாபிகளின் பாரம்பரியம் வந்த நமது முன்னோர்களும் ஆலிம்களும் நமது மஷாயிகுமார்களும் அதில் பேணிய அந்த பாதுகாப்பு இன்றைக்கும் இந்த தீனும் இந்த சமூகமும் பாதுகாக்கப்பட்டு நிற்கிறது. அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. அமானிதத்தை நான் பாதுகாக்க வேண்டும், அது உரியவர்களுக்கு போய் சேர வேண்டும் என்பதால் நான் வேகமாக சென்று அதை கொடுக்க சொன்னேன். முதல் பாயிண்ட். ரெண்டாவது சொன்னாங்க, தேவை உடையவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பொருள் அவர்கள் தேவை உடைய நேரத்தில் போவதே சாலச் சிறந்தது என்றார். இப்போ அவங்களுக்கு தேவை இருக்குது, அதை நான் வச்சு நாளைக்கு கொடுக்கிறது இல்லை. தேவை உடையவர்களின் தேவையை தேவை இருக்கும் போதே கொடுத்து விட வேண்டும். அந்த ஏழைகளுக்கு இப்போது போனால் பல காரியம் நிறைவேறும், அதை நாளை வரைக்கும் நான் பிற்படுத்த ஆசைப்படவில்லை. சமூகத்திற்கு மிகப்பெரிய பாடம். எனவே நூற்றுக்கணக்கான பாடத்தை வள்ளல் நபிகள் மஸ்ஜிதில் வைத்து நடத்தி மிகச்சிறந்த மனிதர்களை, ஒழுக்கம் சார்ந்த மனிதர்களை, பெற்றோர்களை பேணும் மனிதர்களை, மனைவியின் கண்ணியத்தை காக்கும் மனிதர்களை, பிள்ளைகளை அழகாக வார்த்தெடுத்த மனிதர்களை, போதைகளையும் காமங்களையும் உலகத்தை விட்டும் அப்புறப்படுத்திய மனிதர்களை, நாட்டின் எதிர்காலத்தை செழிப்பாக தீர்மானிக்கிற மனிதர்களை, அல்லாவின் அன்பை முழுக்க முழுக்க மண்ணுக்கு இழுத்து கொண்டு வருகிற சக்தி வாய்ந்த மனிதர்களை உருவாக்கிய இடம் மஸ்ஜிதுன் நபவி. எனவே ஒவ்வொரு பள்ளிக்கும் அந்த பள்ளிவாசல் முன்மாதிரி, ரோல் மாடல். எல்லாம் வல்ல அல்லாஹ் நமது மக்கா மஸ்ஜித் மிகச்சிறந்த முன்மாதிரி மஸ்ஜிதாக ஆக்கி வைப்பானாக. நல்லவர்கள் உருவாகும் இடமாக இதை மாற்றுவானாக. இங்கே இருக்கிற நம்மை இந்த மஸ்ஜிதில் வைத்து அல்லாஹ் புடம் போட்டு எடுப்பானாக. தேவைகளை பூர்த்தி செய்வானாக, நாட்டங்களை நிறைவேற்றுவானாக. வாழ்க்கையை தரும் காலம் வரையிலும் உடல் ஆரோக்கியத்தையும் தருவானாக. பேணுதல் நிறைந்த வாழ்க்கையை தருவானாக. முடங்கி விடாமல் பாதுகாப்பானாக. ஒரு பள்ளிவாசலை கட்டி முடித்து விட்டு கேட்கப்படுகிற துஆ கூட அங்கீகரிக்கப்படும் என்று சொல்வார்கள். ரப்பே, கேட்கிறோம், நாங்கள் மூச்சு பிரியும் வரையிலும் படுக்கையில் விழுந்து விடாமல் பாதுகாப்பாக. எங்களை கொண்டு சமூகத்தில் லட்சோப லட்ச சேவைகள் நடக்க தேர்ந்தெடுப்பாயாக. லட்சோப லட்ச இதயங்களில் உன் நினைவை ஹயாத்தாக்கும் வாழ்க்கை எங்களுக்கு தந்தருள் பாலிப்பாயாக. விடும் மூச்சும் எழும் பேச்சும் உன் சிந்தனையாக்கி வைப்பாயாக. ஓடும் இரத்தத்திலும் உன் அன்பு கலந்து ஓடச் செய்வாயாக. நாங்கள் பெற்ற பிள்ளைகளை கண்குளிர்ச்சியாக்கி வைப்பாயாக. எங்களது பிள்ளைகளின் கல்வியிலும் இமானிலும் அமலிலும் ரிசுக்கிலும் இரக்கமுள்ள ரப்பை பரக்க செய்வாயாக. எங்கள் பிள்ளைகளுக்கு உரிய காலத்தில் பொருத்தமான ஜோடிகளோடு திருமணங்களை நசீபாக்குவாயாக. குழந்தை பாக்கியங்களை வழங்குவாயாக. கணவன் மனைவிக்கு இடையே அழகான அன்பான வாழ்க்கையை தேர்ந்தெடுப்பாயாக, கொடுப்பாயாக. சுவனத்திலும் தொடரச் செய்வாயாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து, குறிப்பாக உலமா பெருமக்களின் உயிரோட்டமான துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.